இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்தால் பாக்கியா மயிலை பார்த்து, நான் ஏதோ மனவேதனையில் உன்கிட்ட அப்படி பேசிட்டேன், எதுவும் மனசில் வச்சுக்காதன்னு சொல்கிறார். அந்த நேரம் பார்த்து மயிலோட அப்பா வந்து நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை வீட்டில் இருந்து வண்டி வந்து நிற்கிறதுன்னு சொல்ல, அதை கேட்ட மயில் தன்னை ஏற்றி கொண்டு போகிறதுக்கு தான் வண்டி வந்து நிற்கிறது என்று சொல்லிட்டு வெளியே போய் பார்க்கிறார். பிறகு சரவணன் வீட்டில் இருந்து பொருட்கள் எல்லாம் வந்து இருக்கிறத பார்த்த மயில் ஷோக் ஆகிறார். அதை தொடர்ந்து மயில் சரவணன் வாங்கி கொடுத்த புடவையை பார்த்து அழுது கொண்டிருக்கிறார். மறுபக்கம் கோமதி பழனியை பார்த்து என்ற பிள்ளைக்கு இப்படியாச்சு என்று கவலையாக இருக்கு அப்படின்னு சொல்கிறார். மேலும் அவன் சந்தோஷம் மொத்தத்தையும் குழி தோண்டி புதைச்சிட்டான்னு சொல்கிறார் கோமதி. அதனை அடுத்து மயில் கோமதிக்கு போன் எடுக்கிறத பார்த்த உடனே கோவப்படுகிறார். பிறகு எல்லாரையும் மயிலோட நம்பரை பிளாக் பண்ண சொல்கிறார். அதை தொடர்ந்து கோமதி இவன்ற தொல்லையில இருந்து தப்பிக்க வீட்டை மாற்றி கொண்டு போவோமான்னு சொல்லி பழனி கிட்ட கேட்கிறார். பிறகு ராஜி பழனியை பார்த்து நான் கொடுத்த லெட்டரை அப்பா கிட்ட கொடுத்தீங்களான்னு சொல்லி கேட்கிறார். அதுக்கு பழனி அவகிட்ட கொடுத்துட்டேன், அதை படிச்சுட்டு ஒரே ஃபீல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறார். அதை கேட்ட ராஜி நான் போய் அவங்க கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.